தமிழ்நாட்டில் கள்ளர் மறவர் அகமுடையார் இணைந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை தேவர் என்ற பெயரில் அழைப்பது தொடர்பாக கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தால் அரசாணை வெளியிட்டும் தமிழக அரசு அமுல்படுத்தாமல் காலம் தாட்டி வருகிறது உடனே அமுல்படுத்த கோரி பசுவோன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினர் நாகர்கோவிலில் ஆற்றிய அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர் கன்னியாகுமரி மாவட்ட பசுபோன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் நாகர்கோவிலின் ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடந்த மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது அதில் தமிழ்நாட்டில் கள்ளர் மரவர் அகமுடையோர் இணைந்த முக்குளத்தூர் சமுதாயத்தை தேவர் என்ற பெயரில் அழைப்பது தொடர்பாக கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்தால் அரசாணை வழங்கியும் தமிழக அரசு இதுவரை அமுல்படுத்தவில்லை தமிழகத்தில் மக்கள் தொகையில் இருபத்து மூன்று விழுக்காடு பேர்தேவர் சமுதாயத்தினர் உள்ளனர் இந்த சமுதாயத்திலும் கல்வி மற்றும் பொருளாதார ரீதியாக மக்கள் பின்தங்கி உள்ளனர் தற்போது இது சம்பந்தமாக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு உள்ளது நீதிமன்றம் தமிழக அரசு பதிலளிக்க கூறியுள்ளது எனவே ஆணையம் பிறப்பித்த அரசு உத்தரவை தமிழக அரசு அமுல்படுத்த முன்வர வேண்டும் என கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் கள்ளர் மறவர் அகமுடியார் என்ற மூன்றை நினைத்து தீவிரனமாக அறிவிக்க வேண்டும் என்று எங்களது தலைவர் டாக்டர் கே என் இஸ்ராஜி தேவர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி இன்று கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலத்தில் மனு கொடுத்துள்ளோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலிலேயே அரசு வந்து உத்தரவு பிறப்பித்துள்ள உள்ளது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் கல்லர் மறவர் அகமுடியார் மூன்றையும் எடுத்து தீவிரமாக அரசு ஆணை வெளியிட்டு உள்ளது ஆனால் இன்று வரை அந்த அரசு ஆணையை நிறைவேற்றவில்லை எனவே தமிழக அரசு விரைவாக செயல்பட்டு கல்லர் மறவர் அகமுடியார் மூன்றையும் சேர்த்து தீவிரமாக அறிவிக்க வேண்டும் இந்த மனு கொடுப்பதற்கு எங்களுக்கு ஆதரவளித்த அளித்த எங்களது அருமை என்ன டாக்டர் நன்றி மாவட்டத்தில் மட்டும் மேற்பட்ட சமுதாய மக்கள் வைத்து வருகின்றனர் தமிழ்நாட்டில் மொத்த விழுக்காட்டில் இருபது முதல் இருபத்தைந்து விழுக்காடு